இணையற்ற இறைவனாம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். இங்கு பேசுவதற்காக வாய்ப்பு கொடுத்த பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். உலகமெங்கும் சென்று படைப்பு முழுவதற்கும் நற்செய்தியை பிரசங்கியுங்கள் என்று வேதம் நம்மை வலியுறுத்துகிறது. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாத நிலையில் முழு படைப்பிற்கும் நற்செய்தியை எப்படி அறிவிப்பது? அறிவியல் கணிப்புகளின்படி 2070இல் ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 2 கிளாஸ் தண்ணீர் மட்டுமே குடிக்க முடியும். 2035இல் சிந்து, கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா நதிகள் மறைந்துவிடும். ஆம், காலநிலை மாற்றம் கடவுளின் அனைத்து படைப்புகளையும் பாதிக்கப் போகிறது. 2050ஆம் ஆண்டில் மழைப்பொழிவு 6% வெப்பநிலை 1.6 டிகிரி செல்சியஸாகவும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிலைமையை மோசமாக்க காலநிலை மாற்றத்தால் தூண்டப்பட்ட கடல் மட்ட உயர்வு, நில அரிப்பு மற்றும் இயற்கை பேரழிவுகள் காரணமாக இந்தியா சுமார் 235 சதுர கிலோமீட்டர்களை கடலோர அரிப்பால் இழந்தது. 1990 முதல் 2016 இடையே வெப்பமண்டல சூறாவளி, 2008 முதல் 2018 இடையில் கடலோர பகுதியில் வாழும் 170 மில்லியனில் சுமார் 3.6 மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். சமீபத்திய புள்ளி விவரங்கள் ஆபத்தானன. 2020இல் மட்டும் 3.9 மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவில் கடுமையான தண்ணீர் நெருக்கடி காரணமாக குடும்பங்கள் வீடுகளை விட்டு வெளியேறின. புவி வெப்பமடைதல் கடல் மட்டத்தை அதிகரிப்பதால் இந்த சவால்களில் காலநிலை மாற்றம் முதன்மையானது. காலநிலை மாற்றத்திற்கான சர்வதேச குழுவின்படி உலகளாவிய கடல் மட்டங்கள் சராசரி விகிதத்தில் அதிகரித்து வருகின்றன. இது இந்த நூற்றாண்டில் இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. உலக வெப்பநிலை வெப்பமடையும் போது கடல் நீர் விரிவடைந்து அதிக இடத்தை ஆக்கிரமிக்கிறது. பனி உருகும் போது கடல் மட்டமும் உயரும். ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள கடலோர சமூகங்கள் வெள்ளம் மற்றும் புயல் அலைகளால் அச்சுறுத்தப்படுகின்றன. மேற்கு பசிபிக் தேசமாகிய துவாலு 9 சிறிய பவள பாறைகளை, அதாவது 26 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. சுமார் 12,000 மக்கள் வசிக்கின்றனர். துவாலு உலகின் மிகச்சிறிய நாடுகளில் ஒன்றாகும். ஒரு நாள் தீவு மிக விரைவில் வெள்ளத்தில் மூழ்கிவிடும் என்று அஞ்சுகிறார்கள். அத்தகைய 58 தீவுகள் உள்ளன. அவர்களுக்கு ஒரு நாளைக்கு 20 லிட்டர் தண்ணீர் மட்டுமே கிடைக்கிறது. கடவுள் படைப்பை நேசிக்கிறார். அதன் வாழ்க்கை செழிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எந்த உயிரினமும் கடவுளின் பார்வையில் வேறுபட்டதாகவோ தாழ்ந்ததாகவோ இல்லை. ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அதன் சொந்த கண்ணியம் மற்றும் உரிமைகள் உள்ளன. ஏனென்றால் அனைத்தும் கடவுளின் உடன்படிக்கையில் அடங்கும். ஆகவே தேவன் நோவாவிடம், நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வருகிற உங்கள் சந்ததியோடும் உன்னுடனே பேழையிலிருந்து வருகிற எல்லா நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்றார். படைப்பாளராகிய கடவுளுக்கு முன்பாக நாமும் நம் சந்ததியாரும் ஒவ்வொரு உயிரினமும் சம பங்காளிகள். இயற்கை தனி ஒருவரின் சொத்து அல்ல. இயற்கையை அழிக்க நினைக்கிறவன் அவனையே அழித்துக் கொள்கிறான். புவி வெப்பமடைதல், கடல் மட்டத்தை அதிகரிப்பதால் இந்த சவால்களில் காலநிலை மாற்றம் முதன்மையானது. கார்பன் டை ஆக்சைடு 400 ppm தாண்டியுள்ளது. மேலும் சூறாவளி, வெள்ளம் மற்றும் வறட்சி அடிக்கடி வருகின்றது. இது கார்பன் பொருளாதாரத்தில் தவிர்க்க முடியாதது. இந்த கார்பன் பொருளாதாரத்தின் முடிவை நாம் முன்கூட்டியே பார்க்க வேண்டும். ஒரு புதிய நிலையான பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதில் பள்ளி ஒரு ஊக்கியாக செயல்பட வேண்டும். ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய தூர பார்வை பள்ளிகளுக்கு இருக்க வேண்டும். மனிதர்கள் விலங்குகளின் வாழ்விடங்கள், அதாவது காடுகளுக்குள் நுழைந்தனர். இதனால் விலங்குகள் தங்கள் வாழ்விடங்களை இழந்து அகதிகளாக மாறியது. இந்த நிலைமைக்கு யார் காரணம்? விலங்குகளை அகதிகளாக மாற்றியது யார்? இயற்கை வளங்களை சுரண்ட வேண்டும் என்ற மனிதனின் பேராசைதானே காரணம். மேலும் பாம்பு, தேள் போன்ற விஷ ஜந்துக்களை மனிதர்கள் உண்கிறார்கள். இதனால் விஷ ஜந்துக்களில் உள்ள பாக்டீரியா மற்றும் வைரஸ்கள் மனிதனின் உடலுக்குள் சென்று விதவிதமான புதிய நோய்களை உருவாக்கி மனிதனை கொன்று கொண்டிருக்கின்றன. ஆதியாகமம் 45 யோசேப்பு தன் சகோதரர்களிடம், நீங்கள் எகிப்து தேசத்திற்கு போகிறவர்களிடத்தில் விற்று போடப்பட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான்தான். அதற்காக இப்பொழுது நீங்கள் விசனப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்கவும், உங்களை ஆதரிக்கவும், ஒரு பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காக்கவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார் என்று யோசேப்பு கூறுகிறார். யோசேப்பை போல நாமும் திட்டங்களை தீட்ட வேண்டும். ஒரு புதிய நிலையான பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதில் நீங்கள் ஒரு ஊக்கியாக செயல்பட வேண்டும். தேவாலயம் மற்றும் நிறுவனங்கள், பள்ளிகளில் பசுமை நெறிமுறைகளை கடைபிடித்து புவி வெப்பமடைதலை நம்மால் இயன்றவரை தவிர்க்க முடியும். இல்லையெனில் 2070க்குள் நீங்கள் ஒரு நாளைக்கு 2 கிளாஸ் தண்ணீர் மட்டுமே குடிக்க முடியும். நீங்கள் இயற்கையை நேசிக்கிறீர்கள் என்றால் இயற்கை நெறிமுறைகளை பின்பற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கார்பன் இல்லாத புதிய பொருளாதார ஒழுங்கில் இணைந்து செயல்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையில் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் காண நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். இயற்கையை நேசிப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.